நக்கீரதேவநாயனார் அருளிச் செய்த திருக்கண்ணப்ப தேவர் திருமறம் நூற்று இருபத்தாறு முதல் நூற்று முப்பத்தைந்து அடிகள் வரை. தோன்றலும் செல்வன் திருக்காளத்தியுள் அப்பன் திருமேனியின் மூன்று கண்ணாய் ஆங்கொரு கண்ணிலும் உதிரம் ஒழியாது ஒழுக இருந்தனனாகப் பார்த்து நடுக்குற்று பதைத்து மனம் சுழன்று வாய்ப்புனல் சிந்த கண்ணீர் அருவ கையில் ஊனொடு கணைசிலை சிந்த நிலப்படப் புரண்டு நெடுதினில் தேறி சிலை கொடும் படைக்கடிது எடுத்து இது படுத்தவர் அடுத்த இவ்வனத்துலர் எனத் தெரிந்தாங்கு. இதன் பொருள், அங்கு வந்த கண்ணப்ப தேவநாயனார் செல்வனாகிய திருக்காலத்தியப்பனது திருமேனியின் மூன்று கண்களில் ஒரு கண்ணில் இரத்தம் நிற்காமல் ஒழுகிக் கொண்டிருந்தது. அதை கண்ணப்பர் கண்டார். கண்டதும் நடுங்கி பதைத்து மனம் சுழன்று வாயிலிருந்து நீர் சிந்த கண்ணீர் பெருக கையிலிருந்த இறைச்சியோடு அம்பு வில் யாவும் சிதறின. அவர் தரையில் விழுந்து புரண்டு அழுதார். பிறகு ஒருவாறு மனம் தேறி வில்லையும் மற்ற ஆயுதங்களையும் விரைந்து எடுத்து இவ்வாறு செய்தவர் அடுத்துள்ள காட்டில் யாராக இருக்கும் என தெரிந்து அங்கும் இங்கும் பார்த்தார் என்பதாகும்.